ரெண்டு டைம் இல்லைங்க சார், வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுன்னா, ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
நான்
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க. இப்ப பல்லட வழியா இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா சரி, சிவடத்துல இருங்க.
சரிங்க
இன்சூர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப
சரிங்க சார், நான் நீங்க கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனா எது வேணாலும் நடக்கலாங்க. நான் இப்ப கூப்பிட்டு பேசிடுங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் ஸ்டேஷன்.
வந்துட்டானுங்க சார், சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் சார் வர்றேன் ஸ்டேஷனுக்கு தான் வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது
என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
சார். 5 காருங்க சார். இனோவா, எட்டிக்கா.
இந்த.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு மோசமான நிலை இப்போ பரவிட்டு வருது. அது என்னன்னா, யாரெல்லாம் நீதியின் பக்கம் நிற்கிறாங்களோ, யாரெல்லாம் தப்பை தட்டி கேட்குறாங்களோ, யாரெல்லாம் உண்மையை வெளியே சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சரமாரியா வெட்டுறதும் கொல்றதுமா பல பேர் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வந்து தொடர் நடந்து வருது. ஏற்கனவே கன்னியாகுமரியில சேவியர்குமாரை கூட இந்த திமுக கட்சிக்காரங்க கொலை பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ நியூஸ் சேனல்ல வேலை செய்யற, அதாவது தனியார் தொலைக்காட்சியில வேலை செய்யற நேச பிரபு என்பவரை ஒரு மர்மமான கும்பல் அப்படின்ற ஒரு போர்வையில ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து அவரை சரமாரியா தாக்கியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பக்கத்துல பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனியார் தொலைக்காட்சியில வேலை செய்வது தான் இந்த நேசப்பிரபு அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் சேர்ந்தவர். அந்த திருப்பூர் மாவட்டத்துல மாவட்ட செய்தியாளராக இருக்க ஒரு முக்கியமான ஒரு நபர். இவர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய விஷயங்களை வெளிக்கொண்டு அப்படின்ற ஒரு காரணத்தால இவரை வந்து தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு பல ரவுடிகளை வந்து திட்டமிட்டும் இவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இவரை சுற்றி வராங்கன்னு சொல்லிட்டு நிறையவே சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அவர் இந்த மாதிரி வேலை செய்யறதால அவர் கொலை மிரட்டலும் நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்து இருந்த அவர் என்ன பண்ணாருன்னா, இதுக்கப்புறம் வந்து நம்ம தனியா இருந்தா வந்து ஒன்றும் சரிப்பட்டு வராது, நம்ம காவல்துறைக்கு போகலாம்னு சொல்லிட்டு காவல்துறை நாடி அங்கேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. எனக்கு இந்த மாதிரி கொலை மிரட்டலாம் வருது, ஒரு சில மர்மமான நபர்கள் கார்லயோ இல்ல மற்ற வண்டியிலயோ வந்து பாத்தீங்கன்னா என்னை சுத்தி சுத்தி வராங்க, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து புகார் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த காவலாளி எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு அலைச்சல் போக்கலாவே அதை கண்டுக்காம விட்டுட்டாங்க. தன்னை 5 கார்ல வந்து பாத்தீங்கன்னா தேடிட்டு வராங்கன்னோ, நான் அவங்களுக்கு பயந்துட்டு ஒரு பெட்ரோல் பங்க்ல ஒளிஞ்சிட்டு இருக்க அளவுக்கு கூட அவர் வெளிப்படையா சொல்றாரு. சொல்லிட்டு உடனே எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்ப கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து அலைச்சல் போக்கு தான் பண்றாங்க இந்த காவல்துறை எல்லாமே. ஆனா போன்ல பேசிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த 5 கார்ல வந்த அந்த மர்மமான கும்பல் வந்து பாத்தீங்கன்னா 5 கார்ல இருந்து இறங்கி இவரை நோக்கி வரும்போது கூட அந்த செய்தியாளர் அப்ப கூட என்ன பண்றாருன்னா உடனே காவல்துறை அதிகாரி தான் பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்துட்டாங்க காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப கூட வந்து அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே அந்த போன்ல கூட என்ன சொல்றாரு பாருங்க, லைவ்ல தான் சார், லைஃப் காலி லைஃப் காலின்றாரு. அந்த அளவுக்கு ஒரு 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 கேவலமான ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை செய்யுது. ஏன்னா ஒரு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி அவருக்கு கொடுத்தும் பாதுகாப்பு இல்லாம அவருக்கு வந்து கொலை பண்றாங்கன்னு தெரிஞ்சு சொல்றாரு. அப்படி இருந்தும் அவங்க காப்பாற்ற முடியாம கொலை பண்றதையும் கேட்டுட்டு அமைதியா இருக்காங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு காவல்துறை வந்து இருக்குது. மர்மமான கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே அவர் வெளிப்படையா சொல்றாரு. நீங்க சொன்னால தெரியும் பாருங்க, அவர் சொல்லுவாரு, என்ன நோட்டம் அந்த இடத்துல வந்து petrol bunk, CCTV camera, hotel எல்லாமே இருக்கு. அந்த ஹோட்டல்ல நீங்க வந்து பார்த்தாவே அது யாராலும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் மர்மமான கும்பல்? அதான் நீங்க அங்க தொடர்ந்து அங்க போய் பார்த்தாவே அது யாருன்னு தெரிஞ்சிடும்ல,
நீ அவங்க ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார். ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்ப பல்லடம் வழியா இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா.
அப்புறம் ஏன் மர்மமான கும்பல்? அது ஏன் மர்மமான கும்பல்னா அது ஒரு முக்கிய ஒரு விஐபியா இருப்பாங்க. அதன் பேர்ல இவங்க எல்லாமே வந்து அடியாளா இருப்பாங்க. அப்படி இல்ல ஒரு முக்கியமான கட்சி, நியார் கட்சி திமுக, அதோட அடியாளா என்ன இருப்பாங்க. அதனாலதான் இந்த காவல்துறை வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த மெத்தனமான ஒரு போக்கு காட்டுறாங்க. ஒரு சாதாரண ஒரு ஆளா இருந்தா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கைது பண்ணிடுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளோட அடியாளா இருப்பாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டுக்காம விட்டுருப்பாங்க. அப்படி கண்டுக்காம விட்ட காரணத்தால உண்மையை சொன்ன அந்த செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அருவாளால வெட்டு வாங்கி மருத்துவமனையில ஒரு சீரியஸான ஒரு நிலைமையில படுத்துட்டு இருக்காரு. அவருடைய உயிர் எதனா போனா கூட யோசிச்சு பாருங்க, உண்மையை சொன்னதால தொடர்ந்து உயிர்கள் எல்லாமே வந்து பலியாயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. ஆனா இதெல்லாம் கண்டுக்காம காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அதோட வேலையை பார்த்துட்டு வருது. ரோட்ல போற குடிகாரரை பிடிச்சி ஃபைன் போடுறதும், லைசன்ஸ் இருக்கான்னு கேட்கறதும், ஹெல்மெட் இருக்கான்னு கேட்கறதும் சொல்லிட்டு அந்த மாதிரி முக்கியமான தீவிர பணிகளை காவல்துறை எல்லாமே வந்து செயல்பட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா நிறைய இடங்கள்ல இந்த பிஜேபி தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வட மாநிலத்தை எடுக்கும்போது நீங்க எடுத்து பார்க்கலாம், பிஜேபி எதிர்த்து பேசுறாங்க, பிஜேபி பத்தி எதிர்த்து பத்திரிகை எழுதுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல கொலை பண்றதும் சுட்டு கொல்றதும் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான கேஸ்கள் இருக்கு. நீங்க பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டுல வருதோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த திமுக எதிர்த்து பேசுற ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு ரூபத்துல கொலை செய்யப்படுறாங்க. அதாவது ஸ்டாலின் வந்து இறங்கி வந்து கொலை செய்யலாம் கூட அவருடைய கட்சி சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இல்ல கிளை செயலாளர்கள், இந்த மாதிரியான பல பேர் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கொலை பண்றாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி அவல நிலைன்றது தமிழ்நாட்டுல போயிட்டே இருந்தா கண்டிப்பா நீதினு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அப்படி இருந்தா ஒரே ஒரு நீதி இருந்தா கருணாநிதி, இன்ப நிதி, உதயநிதி, இந்த மாதிரி நீதி தான் இருக்கும். மற்றபடி நீதிங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இறந்துதான் போயிடும். ஒரு கேவலமான நிலைய இருந்து தமிழ்நாடு வந்து மாறிச்சுன்னா ரொம்ப நல்லது. இந்த காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நண்பன் சொல்லுவாங்க, அது எங்களோட நண்பன் இல்ல, எங்களை கொல்றவங்களுக்கான நண்பன் தான் இந்த காவல்துறை போல இருக்கு. கடைசியில காவல்துறை தன்னுடைய சேவை உண்மையா செய்யலைன்னா நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாட்டு மக்களும் ரொம்ப சிரமம் தான். நீதியின் பக்கம் நிற்கிற இந்த காவல்துறை என்று அரசு சொல்ற அந்த தரப்பு பக்கமே நிற்குது. இன்னைக்கு குற்றவாளிகளை தண்டிக்காம காவல்துறை குற்றவாளிகளை காப்பாற்ற தான் பயன்படுது. மக்களுக்கு காவல்துறை மேல இருக்க நம்பிக்கையும் போயிடும். மக்கள் எல்லாமே இது ஜனநாயக நாடு இல்ல, பணநாயக நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துருவாங்க. மக்கள் எல்லாமே கடைசியா நம்பி வர்ற ஒரு இடம் இந்த நீதிமன்றம் தான். அதுக்கு பாதுகாப்பா இருக்குது இந்த காவல்துறை தான். நீங்க எல்லாமே இதை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சு செயல்படுங்க. நாளைக்கு இதே நிலைமை இன்னைக்கு சொல்றாங்க பாத்தீங்களா, ஓட ஓட செய்தியாளரை வெட்டினார்கள், ஓட ஓட ஒரு பொதுமக்களை வெட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு இதை அதிகரிச்சு போயிட்டே இருந்ததா, இதை நீங்க தட்டிக்காம போனீங்கன்னா நாளைக்கு செய்தியாளர் என்ன வரும்னா, காவல்துறை அதிகாரி ஓட ஓட துரத்தி வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமைக்கே வந்துடும். இது உங்களுக்கு ஆபத்து தான். அதை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நன்றி.
தகிடத தகிடத தகிடதித்தோ தத்தகி.